Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 சப்ஸ்கிரைபர் என்கிட்ட உங்கள் வீட்டில் நீங்கள் மாதம் மாதம் வாங்கக்கூடிய மளிகை ஜாமானோட லிஸ்ட்டு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொருள்லாம் கடையில் போய் எப்படி பார்த்து வாங்குறீங்க, எவ்வளோ நாளைக்கு அந்த பொருளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்டடாக கேட்டதுனால அவங்க நேம் வந்து நான் சொல்ல விரும்பலை. அவங்களுக்காக இந்த வீடியோ. உங்களுக்கும் பிடிச்சிருந்து என்னோட கருத்துக்கள் அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மளிகை ஜாமான் வாங்கணும் அப்படின்னு மனசில் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே பிளான் பண்ணி வச்சுருவேன். அதாவது இப்போ இன்றைக்கி நான் பிளான் பண்ணுறேன், நாளைக்கு எப்படியாவது பொருள் வாங்கணும் பொருள் வாங்கணும். அடுத்த நாள் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒட்டு ஒடிசல் காய்கறிலாம் உண்டு, அதை வச்சு ஏதாவது ஒரு குழம்ப கையில் வந்ததை போட்டு வச்சுருவேன். அதில் ஒரு நாள் ஒப்பேத்திடுவேன். திருப்பி அதுக்கு அடுத்த நாள் தான் லிஸ்ட் எடுப்பேன். கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பெரிய லிஸ்ட் எடுப்பேன். எது எது இருக்குது, எது இல்லை, எது கடைசியாக தீர்ற அளவில் இருக்குது அப்படின்னு நமக்கு என்னென்ன தேவையோ ஒரு 20 நாளைக்கு தேவையான அளவு நான் எழுதிக்குவேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு 10ஆம் தேதி சம்பளம் போடும். அப்போ நான் முதல்ல அந்த 10ஆம் தேதி, அப்போ 20ஆம் தேதி, 30ஆம் தேதி அந்த 20 நாள் ஓட்டுற மாதிரி தான் பொருள் வாங்கிட்டு வருவேன். ஒரு மாதத்துக்கு வாங்கலாம், ஆனால் ஒரு மாதம் வாங்கும்போது எனக்கு அமௌண்ட் அதிகமாகும். நான் 20 நாள் வாங்கி அதை ஒரு மாதம் வரைக்கும் சில நேரங்களில் வந்து மெயின்டைன் பண்ணிடுவேன். பெரிய லிஸ்ட் எழுதிட்டு கடைக்கு போவேன். எப்படி போவேன் அப்படின்னா, எங்கள் ஊர்லேயே மொத்த விற்பனை கடையும் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. ரெண்டுமே பக்கத்தில் இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து மொத்த விற்பனை கடைக்கு போவேன். அங்கே போய் கடுகு, சின்ன ஜீரகம், அப்புறம் வத்தல் தூள், மல்லித்தூள்லாம் வீட்டில் தான் அரைப்பேன். எங்கள் அம்மா அரைச்சி கொடுப்பாங்க. சம்டைம், அதாவது சில நேரங்களில் என்னால் முடியாத பட்சத்தில் தான் கடையில் போய் இந்த பேக்கெட்டில் வாங்குகிற பழக்கம் இருக்கும். ஆனால் மஞ்சள் தூள், நல்ல மிளகு தூள், சிக்கன் மசாலா இது எல்லாமே மொத்த விற்பனை கடையில் வாங்குவேன். எதுக்கு அப்படின்னா, சாதாரண கடைக்கு போகிறோம் அப்படின்னா இப்போ ஒரு பாக்கெட் மஞ்சள் தூள் வந்து மொத்த விற்பனை கடையில் 8 ரூபா அப்படின்னு வைங்க, 50 கிராம். அதே இது சாதா கடையில் போனால் 12 ரூபா எடுப்பாங்க. ஏன்னா அதில் வந்து MRP வந்து 15 ரூபா போட்டிருப்பாங்க. அப்போ இன்னும் ஒரு சில பெட்டி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா போட்டிருக்க MRP ரேட்லேருந்து 1 ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கடைகளும் இருக்குது. அதெல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு முதல்ல கல்யாணம் ஆன புதுசில் இந்தந்த தப்புலாம் நானும் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் செலவுக்கே, அதாவது ஒரு 15 நாள் செலவுக்கே 1500 ரூவா 2000 ரூபா கொண்டு போனவ தான் நானும். அதுக்கப்புறம் நிறைய பெரியவங்க கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட இருந்து எப்படி சிக்கனமாக இவங்கெல்லாம் 200 ரூவா 300 ரூவா கொண்டு போயிட்டு 20 நாளைக்கு 15 நாளைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்படி பெரியவங்களை பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் நானும் இந்த சிக்கனம். இப்போ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குற பொருள் எல்லாமே எவ்வளோ ரூபாய் இருக்கும் அப்படின்னா 400 ரூபாய் கொண்டு போயினேன். இது வந்து பொய் கிடையாது. 400 ரூபாய் கொண்டு போயிட்டு நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, அதான் கடுகு எல்லாமே மொத்த விற்பனை கடையில் வாங்கினோம் அப்படின்னா 8 ரூபா 7 ரூபா ரேட்டு தான் விழும். அப்போ அந்த ரேட்டில் வந்து நான் ரெண்டு ரெண்டு பாக்கெட் எடுத்துருவேன். அதே போல் சோப்பு சர்ஃபு பார்த்திங்கன்னா சர்ஃபுலாம் பாக்கெட்டில் 10 ரூபா போடுவாங்க. ஆனால் மொத்த விற்பனை கடையில் 9 ரூபா. அதே மாதிரி ஷாம்பு வந்து நம்ம கிளினிக் ப்ளஸ் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பாக்கெட்டு 1 ரூபா. அதே 15 பாக்கெட் நான் வாங்கினேன் அப்படின்னா 12 ரூபா போடுவாங்க. எனக்கு அதில் வந்து 3 பாக்கெட் லாபமாயிரும். சன்ரைஸ் வந்து அப்படி தான். சன்ரைஸ் வந்து நம்ம இப்போ 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட்டு கொடுப்பாங்க. சும்மா 2 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அது வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினா 5 பாக்கெட்டு வரும். ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சு 6 கொடுப்பாங்க. எனக்கு வந்து அப்போது நமக்கு வந்து அதெல்லாம் லாபம். அதே மாதிரி தான் விம் லிக்யூடும். இந்த 15 ரூபா பாக்கெட் வாங்குவேன். 15 ரூபா பாக்கெட் வாங்கி கஞ்ச பிசினாரித்தனமாக 15 நாளைக்கு ஓட்டணும். பாத்திரம் நிறைய வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் கூட கொஞ்சம் ஜெல் ஊற்றிக்கலாம். ஆனால் பாத்திரம் கம்மியாக இருக்கும். சில பேர் நுர வரட்டுன்னே நிறைய ஊற்றுவாங்க. அதே மாதிரி சோப்பு தொடுறதா இருந்தாலும் அப்படி தான், நிறைய அடித்து பிடிச்சி பாத்திரம் ஃபுல்லாக நுரையா வரணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, அளவோடு ஊற்றி அளவோடு தேய்ச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா நாம தான் தினமும் 2 நேரம் பாத்திரம் கழுவுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கம்மியாக பண்ணுவேன். அதே போல் பெரிய வெங்காயம் எல்லாமே எப்படின்னா மார்க்கெட்டில் போய் வாங்குவேன். எப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஃபஸ்ட்டு இந்த கூறு வச்சுருப்பாங்க பாட்டி தாத்தாலாம், அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு போய் ஒரு அலசி அலசி பார்த்துட்டு வந்துடுவேன். அவங்க வந்து பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் 10 ரூபாய்க்கெல்லாம் மனம் போல் வச்சுருப்பாங்க. அதில் எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்க போகிற இடத்துல அவன் சொல்லுவான் 1/4 கிலோ எடு, அரை கிலோ எடு, அப்போ தான் நிறுத்தி தருவேன் அப்படின்னு. நீ வேண்டாம் உன் பச்சை மிளகாய் வேண்டான்னு நான் இந்த கூறு வச்சுருக்கவங்கக்கிட்டேயே ஒட்டு ஒடிசல் காய்கறி எல்லாம் வாங்கிடுவேன். பல்லாரி, சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் பூண்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி முக்கியமான ஐட்டம் 15 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அப்போ அதை வந்து நம்ம வந்து நல்ல குவாலிட்டியான பொருள் பார்த்து வாங்கணும் அப்படின்னு வாங்குவேன். வேறு மாவு ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ரேஷனில் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் என்னோடய ரேஷன் கார்டுக்கும் கோதுமை, பச்சரிசி எல்லாம் கிடைக்கும். நல்லா கழுவி காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்சுக்குவேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து ஆசீர்வாத் தான் வாங்கிட்டு இருந்தேன். அது வந்து இப்போ நம்ம 1 கிலோ வாங்கினோம் அப்படின்னா 70 ரூபா ரேட்டு போடுறாங்க. இது கடையில் ரேஷனில் போய் 5 கிலோ கோதுமையும் பச்சரிசியும் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இப்போ 100 ரூபா கொண்டு போனால் போதும். 5 கிலோ கோதுமை, 5 கிலோ பச்சரிசி ரெண்டையும் கழுவி ரைஸ் மில்லில் கொடுத்து இடியாப்பத்துக்கோ புட்டுக்கோ அதே மாதிரி கோதுமை மாவையும் நல்லா சாஃப்டாக அரைச்சி தாங்கன்னா சூப்பராக அரைச்சி தந்துடுவாங்க. அதை வச்சு எனக்கு 5 கிலோ மாவு எவ்வளோ நாளைக்கு வரும்? நான் கொஞ்சம் மாவு எடுத்து வெளியில் வச்சுருப்பேன், மீதி மாவு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். எதுனா கோதுமை மாவு ஃப்ரிட்ஜில் அடியில் அந்த வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சுருப்பேமே அந்த பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருவேன். எதுக்குன்னா அப்போ தான் நமக்கு டக்குன்னு வண்டு எதுவுமே வராது. நம்ம ஒரு மாதம் தாண்டினாலுமே மாவு வந்து எக்ஸ்பைரி ஆகாது. அதே மாதிரி முட்டை எப்படி வாங்குவேன்னா இப்போது வாங்குறதே 5 முட்டை தான். சில பேர் மாதிரி ஒரு கொயர் இந்த ஒரு பெரிய அட்டை முட்டை அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டேன். 5 முட்டை வாங்குறேன்னா கரெக்டாக 4 முட்டை தீரும்போது மறுபடி ஒரு முட்டையை பேலன்ஸாக வீட்டில் வச்சுருப்பேன். அடுத்து கடைக்கு என்னோடய ஹஸ்பண்டை விட்டு மறுபடியும் 5 முட்டை வாங்கிட்டு 4 முட்டை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வீட்டில் தான் ஒன்று இருக்குல்ல. அப்போ என்னோடய கணக்குப்படி எப்போவுமே 5 முட்டை வீட்டில் இருக்குது, அந்த மாதிரி தான் வச்சு ஓட்டுவேன்.
நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இந்த அக்கா ரொம்ப சிக்கனமாக பேசுகிறாங்களோன்னு. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முடியும். ஏன்னா நம்ம பெரிய ஸ்டாண்டர்ட் ஃபேமிலியும் கிடையாது. என்ன ஒன்று ரொம்ப சரி இனி தான் நம்ம முன்னேறணும் அப்படிங்கும்போது இப்படி குட்டி குட்டி விஷயங்களில் வந்து நம்மளை நாமளே எது எதில் மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக கடைக்கு போகலை அப்படின்னாக்கி என்ன நானே பெருமையாக நினச்சிக்குவேன். எனக்கு காலையிலேருந்து ராத்திரி வரை ஒரு ரூபா கூட செலவு பண்ணலை அப்படி நினச்சிக்கோங்க. அந்த நாள் ஃபுல்லாக ஒரு ரூபா கூட செலவழிக்கலைன்னா அதை ஒரு நோட் எடுத்து கரெக்டாக டிக் போட்டு வச்சுருவேன். எதுக்காக அப்படின்னா அது வந்து நாளுக்கு நாள் நம்மளை வந்து இன்னும் சிக்கனமாக சேவிங்ஸ் பண்ணுறதுக்குள்ள மைண்ட் வந்து அப்போ தாராளமாக வந்துடும். அதுலேயும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, நீங்கள் எப்படி தான் அங்கே ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசியும் கோதுமையும் திங்கிறீங்களோ, நல்லாவே இருக்காது அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், அது வந்து நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. எனக்கு வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த சப்பாத்தி பூரி கூடலாம் கிடையாது, தினமும் பழைய கஞ்சி தான். எனக்கு வந்து உண்மையாகவே நான் சொல்கிறேன், நம்ம சமைக்கிறத பொறுத்து சப்பாத்தி பூரி வந்து ரேஷனில் கிடைக்கிற கோதுமையில் போடுறது சாஃப்டாக வருது, அழகாக வருது. ஒரு அதெல்லாம் நம்ம கை பழக்கம். என்ன ஒன்று மனசு தான் காரணம். ஒன்றுமே இல்லாத ஒரு பாவத்துக்கிட்ட போய் கேளுங்க, அவனுக்கு பழைய கஞ்சி கூட பிரியாணி மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு. நான் ரேஷன் பொருள் அப்படின்னு நினச்செல்லாம் கேவலமாகவே நினைக்க மாட்டேன். என்னோடய வீட்டு கஷ்டத்துக்கு அவசரத்துக்கு உதவுறதே ரேஷன் பொருள் தான். மாதம் ஆனால் ஒரு 1000 ரூபாய் கலைஞர் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் ரேஷனில் இவ்வளோ பொருள் வாங்குகிறோம், அரிசி கிடைக்குது அப்படிங்கும்போது பருப்பு, எண்ணெய், சீனி, நமக்கு கடை செலவுலேருந்து எவ்வளோ ரூபாய் லாபமாக இருக்குது. அதனால் ரேஷன் பொருள் வாங்குகிற யாரையுமோ சாப்பிடக்கூடிய யாரையுமே யாருமே கிண்டல் பண்ணாதீங்க. உலகம் வந்து ஒரு செகண்டில் மாறக்கூடிய உலகம். பிரியாணி திங்கிறவன் பழைய கஞ்சி குடிக்கிற நிலைமைக்கும் வரலாம், பழைய கஞ்சி குடிக்கிறவன் நாளைக்கே பிரியாணி திங்கக்கூடிய நிலைமைக்கும் வரலாம். ஓகேவா? யாரையுமே சீப்பாக மட்டும் பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அவங்கள மனசு நோகும்படி எந்த கமெண்ட்ஸுமே பண்ணாதீங்க. எனக்கு வந்து ரேஷன் பொருள் தான் சொர்க்கம். நான் வந்து பெருமையாக தான் சொல்லுவேன். ரேஷன் பொருளில் வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு இவ்வளோ வசதியாக எல்லாமே தரதே வந்து நான் பெருமையாக தான் நினச்சிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் என்ன மாதிரி கடைக்கு போகும்போது லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது மாதிரி சின்ன சின்ன கடைக்கு போகாதீங்க, மொத்த விற்பனை கடைக்கு போங்க. அப்படி இல்லையா buy one get one free கிடைக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா நிறைய பொருள், ஒரு பொருள் வாங்கினா இன்னொரு பொருள் இலவசம் இருக்கலாம். கண்ட பொருளெல்லாம் கண்ணில் கண்டதெல்லாம் எடுக்காதீங்க. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஸ்நாக்ஸ் எதெல்லாம் பிள்ளைங்க கேட்குறாங்களோ எல்லாமே வீட்டில் செஞ்சு கொடுக்க பழகுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரே ஒரு ரிக்வெஸ்டடாக கேட்டுக்கிறேன், வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அடிக்கடி கடையில் போய் இந்த நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க. வீட்டிலையே யூடியூப் பார்த்து ஹெல்த்தியாக நீங்களே சமைச்சு கொடுங்க, சரியா? இதுதான் நான் வாங்கக்கூடிய மளிகை ஜாமானோட ரகசியம். இவ்வளோ தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். பாய், டாட்டா.